பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல தோட்டங்கள் இருந்தது, ஆடுகள் இருந்தது, ஒட்டகங்கள் இருந்தது, எல்லாம் இருந்தாலும் எளிமையான சாதாரண சாப்பாடு, எளிய வகை உணவை பாராட்டுவாங்க. லேசான உணவு. வீட்டுக்கு வர்றாங்க, என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க, ரொட்டி துண்டுகள் இருக்கிறது. தொட்டு சாப்பிட என்ன இருக்குது? அந்த காலத்தில் ஹல் சிறுக்கான்னு சொல்லுவாங்க, ஒரு புளிப்பான ஒரு திரவம், அதான் வீட்டில் இருக்குதா சொன்னாங்க. நிஅமல் இதாமு அல் ஹல், இந்த சிறுக்காங்கிற இந்த குழம்பு இருக்கிறது, இது எவ்வளவு சுவையானது, எவ்வளோ அழகானது, அது போதுமே கொண்டு வாங்க. பக்கத்தில் வச்சு அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சாப்பிட்றாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. ஆனால் அவங்க நினைச்சா எல்லா நேரமும் ருசியாக சாப்பிடுகிற அளவுக்கு அல்லாஹ் அவங்கள்ட்ட வசதிகளை கொடுத்துருந்தான். அதை எல்லாம் இருந்தால் அனுபவிக்கணுங்கிற அர்த்தம் கிடையாது. நாம் அந்த பொருளை தான் புரிகிறோம். இந்த எளிமையான மக்கள் அவங்களுடைய துவாக்கள் அல்லாட்ட உடனே கபூல் ஆகும். நம்முடைய வாழ்க்கையில துவா கபூல் ஆகிற தாமதம் என்ன? நாம் பல வகையான ஆடம்பர வாழ்க்கையில கொஞ்சம் சந்தேகத்திற்கிடமான உணவுகள், ஹராமான உணவுகள் எல்லாம் போயிடு, நம்முடைய துவாக்கள் நின்று விடுகிறது. பெருமானாருடைய தோழர்கள்ல ரொம்ப சாதாரண மனிதர்களும் இருப்பாங்க. அந்த சாதாரண மனிதர்கள் அல்லாஹ் அவங்களுக்கு பெரிய பெரிய அற்புதங்களை காட்டுவான். ஒரு படைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சின்ன படை ஒன்றை ஒரு பகுதிக்கு அனுப்புனாங்க. அந்த நேரம் உணவு தட்டுப்பாடான நேரம். இப்போ அந்த சஹாபாக்களுக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சோண்டு கையில் உணவையும் கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி பெருமானார் அவ்வாறு செய்கிறதுண்டு. எல்லாருக்கும் உணவுக்கு தேவையான கொஞ்சம் உணவையும் கொடுத்தான். ஒரு சஹாபி கடைசியில் வந்தார், ஹுதைர் என்று அவருடைய பெயர். அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே கொடுக்கல. சரி, பெருமானார் மறந்துட்டாங்க போல் தருது, படையில் எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போ இவருக்கு சாப்பாடே கிடையாது. இவர் போகிற வழியில் போய் தங்குற இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு திக்கரை தான் சொல்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதே தான் சொல்லிட்டு இருக்கிறார். நிஅம ஸாது யா ரப், யா அல்லாஹ் நான் சொன்ன இந்த திக்ர் இருக்கு இல்லையா, லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இது எனக்கு நல்ல சாப்பாடுங்கிற. நிஅம ஸாது யா ரப், யா அல்லாஹ் இது எனக்கு நல்ல சாப்பாடு. சாப்பிடல, இந்த திக்கரை சொல்லிக்கிட்டே நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடுங்கிறார். பெருமானார் மதீனால இருக்கிறாங்க. இவர் ஒரு சின்ன படை பிரிவில் இருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்தாங்க. வந்து சொன்னாங்க, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நீங்கள் ஹுதைருங்கிற அந்த சஹாபிக்கு எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி உணவு பொட்டலம் அவருக்கு கொடுக்க மறந்துட்டீங்க, அவர் புறப்பட்டதுலேருந்து இது வரைக்கும் இந்த திக்கரை தான் சொல்லிட்டு இருக்கிறார். இந்த திக்ரு தான் எனக்கு சாப்பாடு, அதுவும் நல்ல சாப்பாடு அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருடைய இந்த திக்ரு இருக்கு இல்லையா, அவர் சொன்ன திக்ரு அது வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில ஒளியாக பிரகாசமாக இலங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி யார் வந்து சொல்லிட்டு போறாங்க? ஜிப்ரீல் வந்து சொல்லிட்டு போறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அழைத்து அந்த ஹுதைருங்கிற தோழருக்கு உணவையும் கொடுத்து அனுப்பி, அந்த தோழரிடத்துல சொல்லுங்க, நீங்க சொன்னீங்களே லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்று சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த திக்ர் அல்லாஹ்வுடைய அர்ஷ் வரைக்கும் சென்றடைந்து அல்லாஹ் ஜிப்ரீலை அனுப்பி உங்களுக்கு உணவு கொடுக்குமாறு சொன்னான் அப்படின்னு சொல்லி போய் சொல்ல சொல்றார். அந்த சஹாபி போய் அவங்கள்ட்ட அந்த உணவு பொட்டலத்தையும் கொடுத்து இந்த விஷயத்தையும் சொல்றாங்க. அவருக்கோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு என்ன மகிழ்ச்சி? தனக்கு சாப்பாடு கிடைச்ச மகிழ்ச்சி இல்லை, தன்னை ரப்புல் ஆலமீன் நினைச்சிருக்கிறான் பாருங்க, அது அவருக்கு சந்தோஷம். என் பேரை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, என்ன அல்லாஹ் ஜிப்ரீல அனுப்பி பெருமானார் இடத்துல என்னை பத்தி சொல்ல வச்சானா? அவர் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸக்கரனி ரப்பி மின் ஃபௌகி சப்இ சமாவாத். ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், 7 வானங்களுக்கு அப்பால் இருந்த அந்த ரப்பு என்ன நினைச்சிருக்கிறானா அப்படிங்கிற சந்தோஷத்தில் அவர் அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அழகான ஒரு துவா செய்கிறாரு. அல்லாஹ் யா ரப்பி கமா லம் தன்ச ஹுதைரன் ஃபஜ்அல் ஹுதைரன் லா யன்சாக. யா அல்லாஹ், நீ எப்படி என்ன மறக்கலையோ என்னை உன்னை மறக்காதவனாக என்னையும் ஆக்கிரு. நீ என்ன மறக்கல, அதே மாதிரிதான் நான் உன்னை மறக்கவே கூடாதுன்னு சொல்லி. அருமையானவர்களே, எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அவங்க கேட்கிற சிறிய பெரிய துவாக்களை கூட அல்லாஹ் கபூல் செய்கிறான். அவங்க வாழ்க்கையில அற்புதங்களை காட்டுறான். நம்ம ஆடம்பரத்தில் மூழ்கி ஆடம்பரமான அந்த மோக வாழ்க்கையில இருக்கிறதுனால தான் நம்முடைய வணக்கங்கள்ல நமக்கு எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது, எந்த விதமான ஒரு உற்சாகமும் நம்மள்கிட்ட கிடையாது. எளிமையான வாழ்க்கை இருந்தால் உள்ளத்துல சுக்கூன் இருக்கும், உள்ளத்துல அமைதி இருந்தால் நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியமும் அழகா இருக்கும். நம்முடைய வணக்கங்களாகட்டும், நம்முடைய திலாவத்துகளாகட்டும். இப்போ அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு திக்ரில் கிடைச்சது, அவங்களுக்கு உணவு என்னங்க திக்ர் மூலமாக கிடைத்தது.